வணக்கம் நண்பர்களே. எதிரியோட குடும்பத்தை, வீடு, கடை அனைத்துமே நாசம் செய்யும் எட்டி மரம். இது எப்படி செய்கிறது? இது ஒன்றா முறையாக சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமையும் மூல நட்சத்திரமும் இரண்டும் ஒன்றாக கூடி வர தினத்தில் எட்டி மரத்துக்கு காப்பு கட்டுங்க. காப்பு கட்டி அந்த வேரை மட்டும் எடுங்க. அந்த வேரை எடுத்து நல்லா கூர்மையாக சீவுங்க. சீவிய பிறகு அதற்கு வந்து கருமை தடவணும். சுடலைக்கரு ஏதோ ஒரு மை தடவுங்க. தடவிய பிறகு நீங்கள் மாரண மந்திரம் ஜெபித்தாலும் சரி, அல்லது ஸ்தம்பன மந்திரம் ஜெபித்தாலும் சரி, ஏதோ ஒரு மந்திரத்தை வந்து ஜெபித்து எதிரியோட வீட்டில் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வீடு நாசமாயிரும். இதே தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா தொழிலும் வந்து நாசமாயிரும். எதிரி வந்து நடந்து போகிற வழியில் அவன் காலடி, அவன் கால் தாரா இருக்குது இல்லைங்க, அதில் வந்து நீங்கள் வச்சுட்டாலும் எதிரி வந்து நோய்வாய்ப்பட்டு அழிஞ்சு போயிடுவான். இது மிகவும் ஆபத்தான வேலை. இதில் தெரிஞ்சுக்கங்க. மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.